இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்கணும்னு நினச்சிட்டு தான் தூங்கினேன். ஆனால் லீவுன்னு ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சுனாலே சீக்கிரம் எழுந்திருக்கவே முடியாது. அது என்ன பழக்கமோ தெரியல, முதல்ல இந்த பழக்கத்தை மாற்றணும். அப்புறம் காலையில் எழுந்து எப்பயும் போல் கேலண்டர் டேட் கிழிச்சிட்டு இன்றைக்கி வந்து ஆவணி ஆவட்டம், அதனால் வேலையெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வந்து ஒரு வேலை செய்கிற நாள். இப்போல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் வர நிறைய படைக்கிற விஷயம், அந்த விஷயம் இந்த விஷயம், அந்த நாள்லாம் பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. வேலை அதிகமாக செய்கிற ஒரு நாள் அப்படி தான் போயிட்டுருக்கு. காலைல எழுந்து காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் மலை மலைன்னு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி வீடு கழுவுறது, அடுப்பு கழுவுறது, வாசல் கழுவுறது, இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். வேலைக்கு போகிறதா இருந்தால் முந்தின நாளே பண்ணி வச்சுருவேன். இப்போ வீட்டில் இருக்கிறதுனால 6:30 எழுந்து அன்றைக்கி காலையில் தான் பண்ணுறது. அப்புறம் இந்த நாளை பற்றி என்ன சொல்லணும்னா, இது வந்து கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கான அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அவங்கவுங்களோட நம்பிக்கை, அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம் அப்படின்ற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு பெருசாக இந்த நாள் அதனால தான் செலிப்ரேட் பண்ணுறதுக்கெலாம் பிடிக்கிறதில்ல. இது எப்போ வெறியாக மாறுதோ, அது வந்து மற்றவங்களுக்கு எப்போ ஆபத்தாக வருதோ அப்போ இதெல்லாமே தப்பு அப்படின்றத நான் பார்க்குறேன். இது உங்களோட தனிப்பட்ட உரிமை, உங்களோட தனிப்பட்ட விஷயம், உங்களுக்காக நீங்கள் பண்ணுறது, உங்களோட நம்பிக்கை. அந்த அளவுக்கு வரைக்கும் நீங்கள் இந்த ஜாதி, இந்த ஐடென்டிட்டி இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. அதை தாண்டி அடுத்த மனுஷங்களை ஹர்ட் பண்ணுறதுக்கோ, அதை வச்சு அடுத்த மனுஷங்களை காயப்படுத்துறதுக்கோ யாருக்குமே இங்கே உரிமை இல்லை. இப்படி தான் இன்றைக்கி காலையிலேருந்து செம வேலை பெண்டு நிமிர்ந்தது. என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத கூட காலைல ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். நான் ஒரு பக்கம் இங்கே வேலையில் உயிர் போகுதுன்னா, மேடம் அவங்களே செல்ஃப் மேக்கப் பண்ணிப்பாங்க. அவங்களே மேக்கப் பண்ணிவிட்டு ஒரு குத்தாட்டம் வேறு, எதுக்கு அப்படின்னு தெரில. வீடு கழுவுனாலே அன்றைக்கி வந்து படைக்கிற நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்கிறதுலே ஒரு டீசெண்டான ட்ரெஸ் எடுத்து போட்டுப்பா. இன்றைக்கி கொஞ்சம் ஓவர் மேக்கப் வேறு, ஓவர் ஆட்டம் வேறு. காலையில் தனியாளாக வந்து எல்லாமே செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. யூஸ்வலாக செந்திலுக்கு கை சரி இருக்கும்போது நிறையா வேலை வாங்கிப்பேன் நான். வீடு பெருக்கிறதுக்கு, அப்புறம் விளக்கு கழுவுறதுக்கு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலை நான் சொல்லுவேன். அவங்க சொல்ல சொல்ல செய்யவும் செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து அதை எதுவுமே செய்ய முடியாதப்போ எல்லாமே சின்ன சின்ன வேலையிலேருந்து பெரிய பெரிய வேலை வரைக்கும் நம்ம மட்டும் தனியாக செய்கிறப்போ ஒரு ப்ரெஷர் வந்து மண்டையில் ஏறி உக்காந்துக்குது. எப்படா இதெல்லாம் முடிச்சுட்டு போய் உட்காருவோம். அதனால் இன்றைக்கி படைச்சதுக்கப்புறம் ஒரு வேலையுமே நான் செய்யலை, அப்படியே படுத்துகிட்டே தான் இருந்தேன். மைண்டும் சரி பாடியும் சரி அப்படியே ஒரு மாதிரி டயர்டாகிடுது இவ்வளோ தூரத்தை செஞ்சு முடிச்சு அலுப்புலே. ஆனால் இதெல்லாம் அப்போல்லாம் ஒரு அசால்ட்டாக தட்டி கடாச்சிட்டு போயிட்டே இருந்தாங்க. எப்படி தான் அதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு தெரியல. இன்றைக்கி வந்து நான் கொண்டக்கடலை செஞ்சுருந்தேன். யூஸ்வலாக வந்து ஆவணி ஆவட்டத்துக்கு கடலை வச்சு படைப்பாங்க. அப்புறம் நான் பாயாசம் செய்யலை, வெறும் சக்கரை பொங்கல் தான். சக்கரை பொங்கலே செய்யலாமா வேணாமான்னு தான். ஸ்வீட் எதுவும் வேணாம்னு நினச்சா சரி ஏதாவது ஒரு ஸ்வீட்டாவது இருக்கட்டுமே சர்க்கரையை கம்பேர் பண்ணக்குள்ளே வெல்லம் தேவலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெல்லம் போட்டு சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு வச்சுட்டேன். வடையிலையும் கருப்பு உளுந்து போட்டு கொஞ்சம் அதை சத்துள்ள பலகாரமாக மாற்றி வச்சுருந்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி இப்படி எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே செஞ்சுருந்தேன், டீசெண்டாக செஞ்சுருந்தேன். இந்த விளக்கு மாவு எப்போ என் கைப்பதத்துக்கு வரும்னு தெரியல. எப்படியாவது அதை குழப்பி சொதப்பி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிடுறேன். அப்புறம் இன்றைக்கி கலசம் வைப்போம். கலசம் வச்சு அது மேலே பூணூல் போட்டு பூணூல் போட்டுப்பாங்க. ஜென்ஸ் மட்டும் தான் போட்டுப்பாங்க. வேலை செய்கிறது இல்லாமல் என்னமோ நம்ம தான் லேடிஸ் தான். ஆனால் அதுக்கான க்ரெடிட்ஸும் அதுக்கான ப்ரிவிலேஜஸும் போய் சேர்றது வந்து ஜென்ஸுக்கு தான். பூணூல் படைச்சி போட்டுப்பாங்க. எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வைக்கணும். வந்து நீட்டாக பூணூல் போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் எல்லாமே நம்ம செஞ்சு வச்சுன்னா வந்து படைச்சிட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் எப்போ சேஞ்ச் ஆகும்னு தெரியல, பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி காலையிலேருந்து எதுவுமே செய்யலை, சாப்பிட்டு படுத்தது தான், அப்படியே படுத்துகிட்டே தான் இருந்தேன். ஈவினிங் கூட எதுவுமே செய்யலை. பசங்களுக்கு பால் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கும் மதியம் சாப்பிட்டது ஒரு மாதிரி இருந்தது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நைட்டுக்கு இன்றைக்கி கோதுமை தோசை தான். தோசை இது தோசைன்னு சொன்னால் தோசைக்கல்லே நம்பாது, அந்த மாதிரி வந்துச்சு. சரி பிச்சு தானே சாப்பிடுவோம், அது இல்லாமல் மொதல் தோசை தலைவருக்கு தான் கொடுப்போம், அது எப்படி இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. அதனால் எடுத்து போட்டுட்டு மதியம் மீந்த வடையில் சாம்பார் வடையை வந்து சாம்பாரில் போட்டு ஊற வச்சுருந்தேன். சாம்பார் சூடு பண்ணும்போது அதுவும் சூடாகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொடுத்துட்டு எனக்கு வந்து நான் ரச தோசை சாப்பிட்டேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரசத்தில் இட்லி தோசை சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா.